ஸோ தமிழ்நாட்டில் லா காலேஜ் இப்போ லா படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷன் வந்து இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட website T N D A L U dot E M secure dot in அப்படிங்கிற வெப்சைட் தளத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருக்கு. இந்த அப்ளிகேஷனோட பேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில். பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா இது five years integrated course. Twelfth முடிச்சவங்க மட்டும் ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட்டட் கோர்ஸ். நார்மலாக இது வந்து பிஏ எல்எல்பி அஃபிலியேட்டட் காலேஜில் கவர்மெண்ட் காலேஜ் ஒரு பதினஞ்சு காலேஜ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜ் ஒரு பன்னெண்டு காலேஜ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து பிஏ எல்எல்பி கொடுக்குறாங்க. நீங்கள் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்குது. அந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் வந்து உங்களுக்கு வந்து நாலு கோர்ஸ் தராங்க. B Com L L B, B B A L L B, B A L L B, அப்புறம் பிசிஏ எல்எல்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிகாம் எல்எல்பிக்கு மட்டும் நீங்கள் வந்து காமர்ஸ் வந்து டுவெல்த்தில் எடுத்துருக்கணும். B Com L L B five years integrated course படிக்கிறீங்க, அது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் படிக்கிறீங்க அப்படின்னா காமர்ஸ் குரூப் எடுத்துக்கணும். அதே மாதிரி பிசிஏ எல்எல்பி படிக்கிறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்டாக டுவெல்த்தில் வந்து எடுத்துருக்கணும். ஸோ இதுதான் வந்து பேசிக் எலிஜிபிலிட்டி. உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிடேஷன் கிடையாது. எப்போ வேணால் நீங்கள் டுவெல்த் முடிச்சிருந்தாலும் அந்த மார்க் ஷீட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதான் இது. ஓகே, எலிஜிபிலிட்டி வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்க்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ், ரிசர்வேஷனுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ். வேறஸ் வந்து உங்களுக்கு அஃபிலியேட்டட் காலேஜஸ்க்கெல்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அப்படிங்கிற எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா, உங்களுடைய கட் ஆஃப் எல்லாமே வந்துடும். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒரு இமெயில் ஐடி, ஒரு மொபைல் நம்பரை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. அதில் ஓடிபி எல்லாமே வரும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடி வச்சுட்டு ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணதை வச்சு லாகின் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறீங்க, நம்ம சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் வந்து தௌசண்ட். அந்த பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் ஆயிரும். நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு உங்களுடைய ஃபோட்டோ அண்டு சைன் போட்டால் ஒரு ஃபோட்டோ, சைனோட ஃபோட்டோ, இது ரெண்டே வச்சுங்க. உங்களுடைய ஃபோட்டோ ப்ளஸ் நீங்கள் சைன் ஒரு ஒயிட் ஷீட்டில் சைன் போட்டு அதோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அது போக வந்து உங்களுக்கு tenth mark sheet, S S L C mark sheet, அப்புறம் டுவெல்த்து மார்க் ஷீட்டு ஹெச்எஸ்சி, இதை வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் ரிசர்வேஷன் கேட்டகரியில் போகிறீங்க அப்படின்னா கம்யூனிட்டி, அதே வந்து ஓப்பன் கேட்டகரியில் போகிறீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவையில்லை. அதே ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாச்சும் வச்சிருந்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு இதோ இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனோ இல்லை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோ எதோ வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நான் முதலே சொன்ன மாதிரி நாலு கோர்சஸ் இருக்குது. B A L L B, B B A L L B, B C A L L B, B Com L L B. இந்த பிசிஏக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து டுவெல்த் எடுத்துருக்கணும், பிகாம்க்கு வந்து காமர்ஸ் குரூப் வந்து எடுத்துருக்கணும். மீதி எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் எந்த குரூப்பாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்திருக்கு.
ஸோ அஃபிலியேட்டட் காலேஜுக்கு ஒரே ஒரு அஃபிலியேட்டட் காலேஜ், அதாவது பதினஞ்சு கவர்மெண்ட் காலேஜ் ப்ளஸ் பன்னெண்டு பன்னெண்டு ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே five years integrated course. Twelfth முடிச்சு ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட்டட் கோர்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரே கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. பிஏ எல்எல்பி மட்டும்தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ப்ராசஸை எப்படி ஃபில் பண்ணுறது பார்த்துங்க. நேம் ஆஃப் the candidate உங்களை ஆதார்லையோ இல்லை டென்த் சர்டிஃபிகேட்லையோ எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிக்கங்க. மொபைல் நம்பர் ஃபில் பண்ணிக்கங்க. மொபைல் நம்பர் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி email I D email I D confirm பண்ண சொல்லுவாங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. ஸோ ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ரெஜிஸ்டர் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க, ஓடிபி வரும், அது எல்லாமே வச்சு கிரியேட் பண்ணி உள்ளே வந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க. Name of the father or mother or guardian, அவங்களுடைய பேரை வந்து கரெக்டாக அடிச்சுக்கங்க. அதே மாதிரி gender, religion, community, caste code, அது கேஸ்ட் கோடு கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து நீங்கள் ட்ராப் டவுன் மெனுலேருந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி citizenship, qualification examination, pass in qualification examination, இது எல்லாமே ஜென்ரல் இது இது பார்த்தாவே படித்தாவே உங்களுக்கு புரியும். இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கங்க. சிட்டி, டிஸ்ட்ரிக்ட், இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறோம். இது போக அடுத்ததான் வந்து ரொம்ப டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்க அதுனா கால்குலேஷன் ஆஃப் எலிஜிபிலிட்டி பர்பஸ். இந்த எலிஜிபிலிட்டி நம்ம சொன்ன மாதிரி எக்ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வேணும், இதுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேணும். அஃபிலியேட்டட் காலேஜஸ்க்குலாம் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேணும். ஃபஸ்ட்டு அந்த டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட்டில் நீங்கள் எல்லா மார்க்கையும் என்டர் பண்ணணும், including language mark, Tamil, English எல்லாத்தையுமே என்டர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அங்கேயே சொல்லிடுவாங்க. டுவெண்ட்டி செகண்ட் வந்து கட் ஆஃப் ஒர்க்கர், இந்த டுவெண்ட்டி செகண்ட் வந்து கட் ஆஃப் பர்பஸ்க்காக இங்கே வந்து நீங்கள் லாங்குவேஜை விட்டுருங்க, கோர் சப்ஜெக்டான நாலு சப்ஜெக்ட் மட்டும் என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணிடுவாங்க. இது வந்து ரேங்கிங் பர்பஸ்க்காக பியூர்லி யூஸ் பண்ணுறது. இது போக வந்து ரிசர்வேஷன் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷனோ இல்லை டிஃபரெண்ட்லி ஏபிள்டோ இல்லை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோ இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனோ அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ மதர் டன்னு, ஆக்குபேஷன் இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கங்க. இதெல்லாமே ஜெனரிக். நீங்கள் இதில் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னா அதை கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டை ஃபில் பண்ணிக்கங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தமிழ் வழி கல்வி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இஎம்ஐ எமிஸ் நம்பர்னு சொல்லுவாங்க, அது வந்து டென்த் சர்டிஃபிகேட்லேயே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து தமிழ்நாடு க பள்ளி கல்வித்துறை அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட எமிஸ் நம்பர் வந்துடும். அது ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. இது ஜென்ரலாக தான் இருக்குது. என்ன ஸ்கூலு, என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன type of school, state board state போர்டா சிபிஎஸ்சி அந்த மாதிரி இருக்குது. இப்போ சிபிஎஸ்சியில் போனீங்க அப்படின்னா அந்த அதுக்கான பர்சன்டேஜ் கால்குலேஷன் வெயிட்டேஜ், உங்கள் மார்க் வெயிட்டேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ வாங்குறீங்க, அந்த ஹண்ட்ரடு இந்த ஹண்ட்ரடுக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி வெயிட்டேஜ் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் போக நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸாக இது எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது கிளாரிட்டியாக வச்சுக்கோங்க. இந்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்க. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. S S L C marks, H S C mark, community certificate, special reservation இது எல்லாத்தையுமே பண்ணிக்கோங்க. அது போக நான் வந்து ஒரு ஃபோட்டோ, சிக்னேச்சரோட ஃபோட்டோ, பேரண்ட் ஆர் கார்டியனோட ஃபோட்டோ, சிக்னேச்சர், இது எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. பேரண்ட்டோட சிக்னேச்சரை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற அப்ளிகேஷனில் உங்களுக்கு பேரண்ட்டோட சிக்னேச்சர் வராது, இந்த அப்ளிகேஷன் பேரண்ட்டோட சிக்னேச்சர் வருது. இது ஒன்று வந்து இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அது போக நீங்கள் வந்து S S L C mark, H S C mark, transfer certificate, T C, இது எல்லாத்தையுமே அப்லோட் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் ஆஃப் தௌசண்ட் தௌசண்ட் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அது வந்து நெட் பேங்கிங் மூலம் நீங்கள் பண்ணிக்கலாம், யூபிஐ ஐடி மூலம் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக இருக்குது, ஈஸியாக முடிச்சுக்கலாம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ போன வருஷம் கட் ஆஃப் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். போன வருஷம் என்ன கட் ஆஃப் எடுத்து எந்த காலேஜுக்கு போனாங்க அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே நீங்கள் வந்து ரெண்டு டைப் ஆஃப் அப்ளிகேஷன் போடணும். ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸுக்கு போகிறீங்க அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கிற ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்குள்ளே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தனி அப்ளிகேஷன் போடணும். அதே மாதிரி அஃபிலியேட்டட் லா காலேஜஸ், நம்ம பண பாஞ்சு கவர்மெண்ட் காலேஜ், பன்னிரெண்டு ப்ரைவேட் காலேஜஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக அப்ளிகேஷன் பண்ணணும். ஸோ இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக அப்ளிகேஷன் போடணும். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் வந்து ஃபீஸ் அதிகம், ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து எண்பத்தாறாயிரம் ரூபா வருஷம் வருஷம் வந்துடும். ஸோ அதை பார்த்துட்டு பண்ணுங்கள். அஃபிலியேட்டட் காலேஜில் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் ஃபீஸே வரும். அது போக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்ட சொல்லுவாங்க. மொத்தமாக உங்களுக்கு வந்து ஓவரால் ஃபீஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஏழாயிரம் ரூபா தான் மொத்த ஃபீஸே அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்தியே வந்து உங்களுக்கு அஃபிலியேட்டட் காலேஜில் கவர்மெண்ட் காலேஜில் போனீங்கன்னா ஒரு. அதே மாதிரி ப்ரைவேட் காலேஜில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து management quota and government quota. அவங்க வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ வாங்குவாங்க அப்படிங்கிறது காலேஜில் தான் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளோ வாங்குவாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கும் வந்து எண்பத்தஞ்சாயிரம் இன்னும் அரௌண்ட் ஒரு எண்பத்தஞ்சாயிரம் வருது. ஸோ இந்த ஃபீஸ் இதை வந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சதுன்னா வெறும் ஏழாயிரத்தில் முடிச்சுக்கலாம். ப்ரைவேட் காலேஜ் கிடைச்சது அப்படின்னா you have to spend a lot. அதை டிசைட் பண்ணிட்டு நீங்கள் வந்து சீட் செலெக்ஷனோ இல்லை அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக படுத்திக்கங்க. ரெண்டு அப்ளிகேஷன் போடணும்னு நீங்கள் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு type of application affiliated college மட்டும் தான் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு டைப் ஆஃப் அப்ளிகேஷனுக்கு மட்டும் பண்ணலாம். ரெண்டுக்கும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு அப்ளிகேஷன் போட்டு தான் ஆகணும். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பிடிங்க, லைக் போட்டுக்குங்க. இந்த லா படிக்கிறதுக்கு விருப்பம் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.